ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்க கமிட்டிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஆணையங்கள். First A K Rajan committee, NEET தேர்வு விலக்கு கோரி அது ரிலேட்டடாக ஃபார்ம் பண்ண கமிட்டி. டி வெங்கடேசன், நீலகிரி கூடலூர் யானைகள் மனித மோதல் அது குறித்து ஆராயறதுக்கு இந்த கமிட்டி. அருணா ஜெகதீசன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. அடுத்தது கலையரசன் கமிட்டி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் தனி ஏழு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு கோரி அது ரிலேட்டடாக ஃபார்ம் பண்ண committee Kalaiyarasan committee. P Gokuldas committee, Kallakurichi விஷசாராயம் அந்த நிகழ்வு நடந்ததுக்கான காரணிகளை கண்டறியறதுக்கான ஃபார்ம் பண்ண கமிட்டி தான் வந்து கோகுல்தாஸ் கமிட்டி. அடுத்து நீதியரசர் டி முருகேசன் குழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாநில கல்விக் கொள்கைக்காக ஃபார்ம் பண்ண கமிட்டி. மு சந்துரு, தமிழக பள்ளிகளில் ஜாதி வேறுபாடு களைவதற்கான வழிமுறைகளை வகுக்க ஃபார்ம் பண்ண கமிட்டி. சி டி செல்வம் கமிட்டி, காவல் ஆணையம், காவல்துறை மக்கள் உறவு மேம்படுறதுக்காக ஃபார்ம் பண்ண கமிட்டி. அடுத்த கமிட்டி ஜெயரஞ்சன் கமிட்டி, மத்திய அரசு விஸ்வகர்மா திட்டம் குறித்த செயல்பாடுகளை கண்டறியறதுக்கான ஃபார்ம் பண்ண கமிட்டி. இந்த நேம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரிலேட்டடாக கொஷின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. Jayaranjan committee. K G Balakrishnan committee, மதம் மாறியவர்களுக்கு பட்டியலினத்தவர் அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான ஆய்வு செய்யறதுக்காக ஃபார்ம் பண்ண கமிட்டி. அடுத்தது சுல்தான் அகமது இஸ்மாயில், காவேரி டெல்டாக்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் பாதிப்பை அறியறதுக்கு ஃபார்ம் பண்ண கமிட்டி. அடுத்தது குரியன் ஜோசப் கமிட்டி, மாநில சுயாட்சியை உறுதி செய்யறதுக்கு மற்றும் ஒன்றிய மாநில அரசுகளின் உறவு குறித்து ஆராயறதுக்கான கமிட்டி. இதில் யார் யார் ரெண்டு முக்கியமான மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா நாகநாதன், அசோக் வரதன் ரெட்டி. அடுத்து ஜஸ்டிஸ் ஆதிநாதன் அவருடைய கமிட்டி பார்த்திங்கன்னா ஆயுள் தண்டனை கைதிகளை நல்லெண்ண அடிப்படையில் முன் விடுதலை செய்ய பரிந்துரைக்கிறதுக்கான ஃபார்ம் பண்ண கமிட்டி. அடுத்தது எம் சத்யநாராயணன் தலைமையில் உருவான கமிட்டி, புதிதாக திருத்தப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை குறித்து ஆராயறதுக்கான கமிட்டி. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த கமிட்டி ரிலேட்டடான டாபிக்ஸ் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.